மூர்த்தி, தவெக தலைமை சார்பாக நேற்று பல்வேறு அறிவுரைகள் தொண்டர்களுக்கு வழங்கப்பட்டது. அந்த அறிவுரைகள் தொண்டர்கள் பின்பற்றுகிறார்களா? இது தொடர்பான தகவலையும் சொல்லுங்க.
கண்டிப்பாக அவர் வாகனத்தின் பின்னால் வந்து குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே செல்கின்றனர். அதை வந்து தொண்டர் தன்னார்வலர்களை அதை தடுத்து நிறுத்தி குறிப்பிட்ட வாகனங்கள் செல்லவே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதனால வந்து சரியான நேரத்திற்கு பிரச்சாரத்திற்கு சென்று விடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சலோமி.
விவரங்களுக்கு நன்றி மூர்த்தி. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நாகையில் Vijay பேசுவதற்கு 35 நிமிடங்கள் மட்டுமே அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் நாகை, நாகப்பட்டினம், புத்தூர் அண்ணா சிலை அருகே Vijay மக்களை சந்தித்து பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளார்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், வாழ்க்கை செயலாளர் அறிஞர் அண்ணாவையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யுலர் சோசியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
தற்பொழுது பரப்புரை வாகனத்தில் Vijay அமர்ந்து வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தொண்டர்கள் அவரை படைசூட வருகை தந்து வருகிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இன்னும் சற்று நேரத்தில் நாகை புத்தூர் அண்ணா சிலை அருகே Vijay மக்களை சந்தித்து உரையாற்றியிருக்கிறார். இன்று நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் Vijay பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ள நிலையில் தற்பொழுது நாகை அண்ணா சிலை, புத்தூர் அண்ணா சிலை அருகே இன்னும் சற்று நேரத்தில் பரப்புரையில் ஈடுபட உள்ளார். தற்பொழுது விஜயை காண புத்தூர் பகுதியில் குவிந்த தொண்டர்கள் அவரை வரவேற்று வருகின்றனர். தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் இருக்கிறார். மதிவாணன், வணக்கம். தற்பொழுது Vijay இன் சுற்றுப்பயணம் இன்று நாகை மாவட்டம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் நடைபெற இருக்கிறது. தற்பொழுது நாகை அண்ணா சிலை அருகே இன்னும் சற்று நேரத்தில் மக்களை சந்திக்க இருக்கிறார். இன்று என்னென்ன அவர் கருத்துக்களை தெரிவிக்க இருப்பதாக கூறப்படுகிறது? அது மட்டுமில்லாமல் பல்வேறு நிபந்தனைகளுடன் இந்த சுற்றுப்பயணம் நடக்க இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நிபந்தனைகள் அனைத்தும் பின்பற்றப்படுகிறதா? முழு விவரங்கள்.
வணக்கம். பிரபல திரைப்பட நடிகருமான அதே சமயம் தவெக தலைவருமான Vijay அவர்கள் தொடர்ந்து மக்களை சந்திப்பதற்காக பல்வேறு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார். அதனுடைய அடிப்படையில் அவர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டு 2 மாநில மாநாடு என்பது நிறைவு பெற்றிருந்தது. இரண்டாவது மாநில மாநாடை பொறுத்தவரையில் மதுரையில் நடைபெற்றது. லட்சக்கணக்கான ரசிகர்கள் கலந்து கொண்டு அவருடைய உரையை கேட்பதற்காக நீண்ட நேரம் காத்திருந்து அவர் உரையை கேட்டனர். அதே சமயம் தற்சமயம் திருச்சி விமான நிலையம் வந்து அங்கிருந்து நாகப்பட்டினம் சென்றடைந்திருக்கிறார். நாகப்பட்டினம் சென்றடைந்து அவர் அங்கே இருக்கக்கூடிய அவருடைய ரசிகர்களை சந்தித்து ஏராளமான கருத்துக்களையும் அதே போல அரசியல் சார்ந்த கருத்துக்களை தெரிவிப்பார் என பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அவர் வருகை தருகிற காரணத்தினால் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு முறையும் Vijay வெளியில் வருகிற பொழுது, அதாவது அரசியல் கட்சி தலைவர்களை பொறுத்தவரையில் நீங்கள் இல்லத்துக்குள் இருந்து அரசியல் செய்தால் அது எந்த விதமான லாபத்தையும் எட்டாது. அதை காரணத்தினால் நீங்கள் பொதுமக்களை சந்தித்து உடனடியாக அரசியல் களத்தில் இறங்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்திருந்தனர்.
இப்பொழுது அவர் பொதுமக்களை அந்த சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் இரண்டாவது முறையாக இந்த பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இரண்டு மாநில மாநாடு மற்றும் பிரச்சாரங்களில் நாம் பார்த்தோமானால் அரசியல் சார்ந்த கருத்துக்கள், அவருடைய எதிர்கால சிந்தனைகள், சித்தாந்தங்களை தெரிவிப்பதை விட அவருடைய கொள்கைகள் என்னவென்று உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்று அங்கே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவித்து வருகின்றனர். அரசியலுக்கு வந்தது மகிழ்ச்சிதான், ஆனால் அவருடைய கொள்கைகள் என்னவென்று என்பதை பொதுமக்களிடம் தெரிவிக்க வேண்டும். கொள்கைகள் இல்லாத அரசியல் என்பது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பில்லை. முதலில் கொள்கைகளை தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் தெரிவித்து வருகின்றனர். அதனுடைய அடிப்படையில் தற்சமயம் இந்த பயணத்திலாவது அவருடைய கொள்கைகள் என்ன என்பதை எடுத்துரைப்பாரா என்பதை பெரும் எதிர்பார்ப்போடு அவருடைய ரசிகர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றனர். அதே சமயம் அவருடைய ரசிகர்கள் எல்லாம் தற்சமயம் தொண்டர்களாக மாறுவார்களா, அந்த தொண்டர்கள் எல்லாம் வாக்குகள் பதிவார்களா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாதான் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு நடிகர் வருகிற பொழுது அவரை காண்பதற்கு ஏராளமான ரசிகர்கள் என்பது வருவது இயற்கையான ஒன்றுதான். ஆனால் அவைகளெல்லாம் தேர்தல் களத்தில் வாக்குகளாக மாற்றப்படுமா என்றால் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு அரசியலை முன்னிறுத்தி சொல்கிறார்கள். அதாவது சிரஞ்சீவி உள்ளிட்ட சில நடிகர்கள் எல்லாம் பொதுமக்களை சந்தித்து அரசியலுக்கு வருகிறோம் என்ற நிலைப்பாட்டை எடுத்த பொழுது இவருக்கு கூடிய கூட்டத்தை விட அவரை காண்பதற்கு ஏராளமான ரசிகர்கள் வந்தார்கள். ஆனால் அரசியலில் ஜொலிக்க முடியாமல் போய்விட்டது. அதே போல கமலஹாசன் உள்ளிட்டோரெல்லாம் அரசியலுக்கு வந்தார்கள். ஒவ்வொரு முறையும் அவர்கள் வெளியில் வருகிற பொழுது அவரை காண்பதற்கு ஏராளமான அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் அதே சமயம் அவரை காண்பதற்கு ஏராளமான ரசிகர்கள் என்பது வாடிக்கையான ஒன்றுதான். ஆனால் கமலஹாசனை பொறுத்தவரையில் அந்த தேர்தல் களத்தில் அந்த சதவீதத்தை எட்ட முடிந்ததா என்று சொன்னால் எட்ட முடியவில்லை. அதே போலத்தான் Vijay அவர்களும் தற்சமயம் அவரை காண்பதற்கு ஏராளமான ரசிகர்கள் வரலாம், ஆனால் வாக்குகள் என்பது அந்த சதவீதத்தை எட்ட முடியுமா என்பது கேள்விக்கணையாகத்தான் இருக்கிறது என்று அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவித்து வருகின்றனர். அதே போல தற்சமயம் அந்த நடந்து வரக்கூடிய வாகனத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வாகனம் வருகிற பொழுது ஏராளமான ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். அதே போல அவருடைய அந்த கட்சியின் சார்பாக நேற்று ஒரு பல்வேறு அறிக்கைகள் என்பது வெளியிடப்பட்டது. அந்த அறிக்கையில் முக்கியமான சிலவற்றை நாம் பார்த்தோமானால் எந்த விதத்திலும் பொதுமக்களுக்கு இடையூறாத நம்மளுடைய ரசிகர்கள் நடந்து கொள்ளக்கூடாது. அதே சமயம் ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் அவசர ஊர்திகள் வருகிற பொழுது அவற்றுக்கான அந்த வழிகள் என்பது விட வேண்டும். அதே போல சட்டம் ஒழுங்கை சீர்கெடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எந்த விதத்திலும் நடந்துவிடக்கூடாது உள்ளிட்ட அம்சங்களை அதாவது அந்த அறிக்கைகளாக வெளியிட்டிருந்தார். ஆனால் அந்த அறிக்கைகளை அவர்கள் பின்பற்ற வேண்டும். அதே போல Vijay யை நிச்சயமாக நேரடியாக சந்திப்பதற்கு தடுப்பு வெளிகளை தாண்டி வரக்கூடாது என்ற அன்பான உத்தரவும் விடுக்கப்பட்டிருந்தது. இவையிலெல்லாம் ரசிகர்கள் கடைபிடிப்பார்களா என்பதை இன்னும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மதுரை மாநில மாநாட்டை பொறுத்தவரையில் அவருடைய ரசிகர்கள் வருவதற்கு எந்த விதத்திலும் அவரை தொட்டுவிடக்கூடாது, அந்த மேடை வளாகத்திற்குள் வந்துவிடக்கூடாது என்பதற்காக திரிசூலல் எல்லாம் போன்றவைகள் தடவப்பட்டது. அது பெரும் அரசியலாக பேசப்பட்டது. அதே காரணத்தினால் இந்த முறை அவைகளெல்லாம் தவிர்க்கப்படுமா என்பதும் கேள்விக்கணையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை குறை சொல்லக்கூடிய ஒரு கொள்கையாகத்தான் அவர் வைத்திருக்கிறார் என்பது தலைவர்களுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த முறையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதனுடைய அரசாங்கத்தையும் தான் குறை சொல்ல போகிறாரா, அல்லது அவருடைய சித்தாந்தம் என்ன, அவருடைய கொள்கைகள் என்ன, அவருடைய வருங்கால அரசியல் நடவடிக்கைகள் என்ன, எதிர்காலத்தை நிர்ணயிப்பதற்கு என்னென்ன விதமான கொள்கைகளை முன்னெடுத்து செல்கிறார் போன்றவைகளை சொல்வதை தவிர்த்துவிட்டு ஒரு அரசாங்கத்தை மட்டுமே குறை சொல்லி சென்றுவிட்டு செல்வது என்பது ஒரு வேடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது என்றும் சொல்லி வருகிறார். அதே போல குறை சொல்பவர்கள் சொல்லட்டும், நாங்கள் தான் 2026 ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் உறுதிப்படுத்துகிறது. அதே போல ஒவ்வொரு மேடைகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும்தான் இதுவரை Vijay அவர்கள் வசைபாடியிருக்கிறார். அதிமுகவை பொறுத்தவரையில் தற்சமயம் யார் கையில் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு சர்ச்சைக்கான முதல் புள்ளியை வைத்தார். ஆனால் அந்த முதல் புள்ளிக்கு முற்றுப்புள்ளி அவரே வைத்திருக்கிறார். மீண்டும் செல்கிற இடங்களில் அதிமுகவினுடைய விமர்சனம் என்பது குறைவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. பாஜகவினுடைய அந்த விமர்சனம் என்பதும் குறைவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. திமுகவை மட்டும்தான் அவர் குறை சொல்லி வருகிறார். செல்லக்கூடிய மாவட்டங்களில் அந்தந்த அமைச்சர்களுடைய பெயரை சொல்லி அவருடைய குறைகளை சொல்கிறார். அரசு பேருந்துகள் எல்லாம் இலவசம் என்று சொல்லிவிட்டு அதை சொல்லி காமிப்பது நியாயமா என்ற விஷயங்களை போன முறை அந்த பிரச்சாரத்தில் சொல்லியிருந்தார். இந்த பிரச்சாரத்தில் அவர் என்ன சொல்லவிருக்கிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே போல அரசியல் ஆர்வலர்களை பொறுத்தவரையில் அவர் வெளியில வருகிறது இந்த வாக்கு வங்கிகள் என்பது வருமா, அதே சமயம் 2026 நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் என்று Vijay சொல்லுகிறார். ஆனால் அவற்றுக்கெல்லாம் அரசியல் கூற்றுகளின் அடிப்படையிலும் அரசியல் கணக்குகளின் அடிப்படையிலும் வாய்ப்பில்லை. நிச்சயமாக அவர் அரசியலில் இன்னும் நிறைய போராட வேண்டியது இருக்கு. அரசியல் அனுபவம் என்பது கிடைக்க வேண்டும். அதே போல அரசியல் கள தேர்தல் களம் என்பது வேற விதமாக இருந்து கொண்டிருக்கும். இதில் மிக்க மித மித அனுபவம் உடையவர்களாத முத்தி பெற்றவர்களாத அதிமுகவும் திமுகவும் அதனுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் களத்தில் சென்று பல ஆண்டுகள் போராடி இந்த தமிழக மக்களினுடைய ஒப்புதலின் அடிப்படையில் வாக்குகளின் அடிப்படையில் அவர்கள் எல்லாம் ஆட்சி பிடித்திருக்கிறார்கள். உச்சத்தில் இருந்த Vijay கூட, அதாவது நடிகரில் உச்சத்தில் இருந்தார். அவர் ஒவ்வொரு ஆண்டுகளாக போராடி பல்வேறு இடங்களை கஷ்டப்பட்டு காயப்பட்டுத்தான் அவர் உச்ச நடிகராக வர முடிந்ததை தவிர, ஆனால் உடனடியாக அவர் போராடி வர முடியவில்லை. 2 வருடங்களில் அவர் உச்ச நடிகர் என்ற கொண்டாட்டத்தை கொண்டாடவில்லை. அந்த சினிமாவிலும் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட அவருக்கு 50க்கும் மேற்பட்ட தோல்வி படங்கள் எல்லாம் இருந்திருக்கிறது. அதே காரணத்தினால் தோல்வியும் வெற்றியும் கலந்ததுதான் அவருடைய நடிப்பு துறையிலும் இருந்திருக்கிறது. அனைத்திலும் அவர் வெற்றி பெற்றதாக வரலாறு இல்லை. அதே போல அரசியல் என்பது சினிமாவை தாண்டி ஒரு கடல் போன்றது. அதில் நீந்தி கரையை தொடுவாரா என்பது Vijay என்பது பொதுமக்களுடைய அந்த ஆதரவை பொறுத்துதான் இருக்க வேண்டும். அதற்கு முன்பதாகவே நான் ஆட்சியை பிடிப்பேன் என்று சொல்வது அங்கே இருக்கக்கூடிய அவருடைய ரசிகர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குமே தவிர, தமிழக மக்களை அவர் நிச்சயமாக பல்வேறு முனைகளில் சந்திக்க வேண்டும். ஒரு தலைவனுக்கான பாங்கு என்பது, பணிவு என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட, ரசிகர்களை கட்டி அணைக்கக்கூடிய, அரவணைக்கக்கூடிய தன்மை இருந்தாலும் கூட அந்த பேச்சாற்றல் என்பது முக்கியமாக சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் ஒரு காலகட்டங்களில் அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றோரெல்லாம் வருகிற பொழுது அவர்களுடைய கருத்துக்கள், அதில் முக்கியமாக சேர்க்க வேண்டியது வைகோ உள்ளிட்ட பழ நெடுமாறன் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் எல்லாம் சேர்க்க வேண்டும். அவர்களுடைய கருத்துக்கள் என்பது மிக சித்தார்ந்த, மிக கொள்கையுடைய அந்த கருத்துக்களாக இருக்கும். பழைய காலத்து வரலாற்றுகளை எடுத்து மக்களுக்கு புரிய வைத்து அந்த மக்களை தன் வசப்படுத்துவார், அந்த மேடையில் நிற்கிறார்கள் என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவரும் தன் கைவசப்பட்டு தன் மனதை எல்லாம் அந்த தொண்டர்கள் வசம் ஒப்படைத்து விடுவார்கள். அப்படித்தான் கலைஞர்களை நேசித்த தொண்டர்கள் உண்டு, அண்ணாவை நேசித்த கலைஞர் உண்டு, ஜெயலலிதாவை நேசித்த அவருடைய ஏராளமான தொண்டர்கள் உண்டு. அதே போல பேச்சாற்றல் என்பது இன்னும் விஜய்க்கு அரசியல் பேச்சாற்றல் என்பது இன்னும் வரவில்லை. அவற்றை எல்லாம் கற்றுக்கொள்வதற்கு நீண்ட நாட்களாகும். அரசியல் என்பது ஆறல்ல, நடிகர் என்னும் தொழில் அல்ல, திரை என்னும் தொழில் அல்ல, இது ஒரு மிகப்பெரிய கடல். அதில் நீச்சல் அடித்து அவர் கரையை தொடுவதற்கு இன்னும் பல ஆண்டுகள் ஆகிவிடும் என்பதைத்தான் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். நமது கருத்து அல்ல என்பதை உறுதிப்பட சொல்லிக் கொள்கிறோம்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மதிவாணன்.